இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம ஷாப்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. ஆஹ் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு ஆஹ் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு தெரியல, அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. சரி, ஓகே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முகூர்த்த டைம் வந்து வரப்போகுது. ஆனால் ஆடி முடிஞ்சிருச்சு. நீ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல்யாண சீசன் தான் ஃபுல்லாமே. சரி, டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஐட்டமாக நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். காலையில் ஒரு ஐட்டமும் ஈவினிங் ஒரு ஐட்டமாக போட்டுட்ருக்கோம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்கோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன டிசைன்ஸ்லாம் எடுத்து எடுத்து உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறோம். இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேரேஜ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட் சாரீ கொடுக்குற சாரீ மட்டும் தான் இப்போ நான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இது கட் பண்ணி தானே போட்டிருக்கேன். அப்படி கிஃப்ட் சாரீ என்னெல்லாம் கொடுக்கலாம், அதாவது நம்ம பட்ஜெட் வந்து பார்த்துருப்போம். நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம ரிலேஷனுக்குலாம் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்போம். ஒரு ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஐநூறுரூவா அந்த மாதிரி பட்ஜெட்டில் கொடுக்கணும் அப்படி ஆசை பண்ணியிருப்போம். அந்த ஒரு இதுக்காக தான் இப்போ நான் வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே இப்போ ஆஃபரில் நிறைய வந்திருக்கு. ஆடினா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஆடி தான். லக்கி சில்க்ஸை பொறுத்தவரை எப்போவுமே ஆடி தான். நம்ம ஆடி மாதம் ஆவணி மாதம்லாம் கணக்கு கிடையாது. இப்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சாறு டிசைன் மட்டும் இப்போ காமிக்கிறது, சும்மா சாம்பிள் தான் இப்போ காமிக்கிறது. கடைக்கு வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன் இருக்கும். ஒரு சின்ன வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லென்த்தாக போயிட்டு இருக்கும். அதுக்காக வந்து ஷார்ட்டாக வந்து ஒரு நம்மள்ட்ட இருக்கிற டிசைன்ஸ் மட்டும் சும்மா ஒரு ஒரு ஆறு ஏழு டிசைன் மட்டும் இப்போ காமிக்க போகிறேன். கடையில் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான டிசைன் இருக்குது. இப்போ சிம்பிள் டிசைன், அதான் நீங்கள் கிஃப்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீஸ் மட்டும் தான் இப்போ உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்க, அதாவது உங்கள் கூட பிறந்த அக்கா தங்கச்சி அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, ஒரு அறநூறுவாய்க்கு பட்ஜெட்டில் ஆசைப்படுறீங்களா, தேவையே இல்லை. அந்த பணத்தை அப்படியே எடுத்து பீரோவில் வச்சுக்காங்க. உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு நான் போட்டு தரேன். ஒரு அருமையான கலெக்ஷனில் வித்து ப்ளவுஸோட ஒரு சூப்பரான கலெக்ஷனே சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சும்மா சாம்பிள் தான் உங்களுக்கு ஒன்றா காமிக்கிறேன். இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நேரில் வாங்க. நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது பிடிக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு டிசைன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு வித் ப்ளவுஸோட உங்களுக்கு ஒரு சூப்பரான ஐட்டம் கொடுத்துட்ருக்கேன். இது மட்டும் இல்லை, இப்போ டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு இனி ஐட்டம் காமிக்கிறோம் பாருங்கள். இந்த இது ஒன்று பாருங்கம்மா. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எதனால் நம்ம மாற்றிக்கோ எதனால் நம்ம வந்து ரேட் இவ்வளோ குறைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எப்படி இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம், ஒரு வேளை குவாலிட்டி கம்மியாக இருக்குமோ, அதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், கொடுக்கணும்னு நினச்சா எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாமா, அது தப்பே கிடையாது. அதாவது மனசு தான் வேணும் கொடுக்குறதுக்கு, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம கொஞ்சம் உழைக்கணும், இதுதான் ரீசன், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து ஜாலியாக ஏசி ரூமில் வந்து ஆஃபீஸ் ரூமில் உட்காந்துட்டு ஏசியை போட்டு ஜாலியாக சேரில் போய் உட்காந்துட்டு வேலை ஆட்களை வச்சு வேலையை வாங்கிட்டு நம்ம ஜம்முன்னு உட்காந்துருந்தா கண்டிப்பாக நம்மளால் கொடுக்க முடியாது. நம்மளும் அந்த களத்தில் இறங்கணும். நம்மளும் என்னெல்லாம் பண்ணுறாங்க, கஸ்டமர்ஸ் எப்படிலாம் வராங்க, என்ன டேஸ்ட்டில் எடுக்கிறாங்க, எப்படி அவங்களுக்கு கம்மியாக கொடுக்கலான்னு ஒரு பத்து கடை இல்லை நூறு கடை சுற்றணும். நூறு கடையை சுற்றி கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து அதில் பத்து பீஸ் பிடிச்சாலும் பத்து பீஸ் எடுத்துகிட்டு வரணும். அதுவும் பத்தாம எங்கடா விலை கம்மியாக கிடைக்கிது, எங்கே கேஷ் கொடுத்தா ரேட் கம்மியாக கிடைக்கும், எங்கே லாட்டாக வச்சுருக்காங்க, எங்கே இருக்குது, இது எல்லாமே சுற்றி சுற்றி நம்ம யோசனை பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் கஸ்டமர் கம்மியாக கொடுக்க முடியும். அதனால் யார் நினச்சாலும் கொடுக்கலாம். நம்ம மனசை வைக்கணும் முதல்ல வச்சு நம்ம நாலு பக்கம் சுற்றணும், அலையணும். எப்படி நம்ம கஸ்டமர் கம்மியாக கொடுக்கணும், நாலு பேருக்கு கம்மியாக கொடுத்து நாலு பேருக்கு நல்லது கிடைச்சாலும் அதே பெரிய ஒரு சந்தோஷம் நமக்கு. அதான் நாலு பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ண அவசியமே கிடையாது. ஒரு சாரி மற்ற இடத்துல வந்து ஐநூறுரூவாய்க்கு விற்கிறத நம்ம வந்து அது முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தாலே அந்த சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வாங்கிட்டு போகிற சந்தோஷம். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ல ஒரு லட்சம் கொடுத்த அளவுக்கு சந்தோஷம் நமக்கு இருக்கும். அதை தான் நம்ம மெயின்டைன் பண்ண தவிர நாலு பேருக்கு காசு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம எந்த தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலில் நம்ம எந்த அளவுக்கு லவ் பண்ணி நம்ம இது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக அந்த தொழிலை நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். கஸ்டமருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எந்த மூலையில் வச்சாலும் கண்டிப்பாக உங்களை தேடி கண்டிப்பாக கஸ்டமர் வருவாங்க. இப்போ அடுத்த டிசைன்ஸ் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சூப்பரான டிசைன் இங்கே பாருங்கள். இது உங்களுக்கு ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி லாஸ்ட் முடிகிற வரையும் இந்த ஆஃபர் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட நீ ஒரு பத்து நாள் மட்டுமே தான் இந்த ஆஃபர் இருக்குது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்காக நான் கண்டி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பேன். இங்கே பாருங்கள், டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரி. கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. ஒரு premium quality just two ninety five கொடுத்துட்ருக்கேன். இது ஒன்று இப்போ நான் சொல்கிறேன், இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் தான். நீங்கள் ஷாப்புக்கு டே டைரெக்டாக வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நான் போட்டு தரேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதெல்லாம் கொஞ்சம் சாம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கணும் பாருங்க. அடுத்தது வந்து பாருங்க ஆரணி பட்டு. இன்னி வரையும் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது மேக்ஸிமம் எங்கேயுமே கிடைக்காது.
சில ஷாப்பில் மட்டும் தான் வச்சிருக்காங்க. ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் வித்துட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பில் எவ்வளோ கொடுத்துட்ருக்கோம்? வெறும் ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம். வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஆரணி சில்கில் ஒரு பியூர் சில்க் ஸ்டைலில் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நச்சுன்னு ஒரு அழகான ஒரு கலர்ஸ் காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். த்ரீ நைன்ட்டி ஃபைவ் நீங்கள் வேர் பண்ணும்போது கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. அதை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுவும் சாம்பிள் தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. சும்மா சாம்பிள் பீஸ் மட்டும் தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். அங்கே பாருங்க, இது த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான். இது எல்லாமே இதில் வேணாலும் உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் நான் எப்போ வேணாலும் ரெடி ஸ்டாக் தரேன். நைட் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கடை திறந்து நான் எடுத்து தரேன். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ அடுத்த டிசைன் வந்து நம்ம பார்க்க போகிறோம் பாருங்க. அதில் பாருங்க, நீ ஒரு ப்ளூ கலர் ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர் ஒன்று இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ அடுத்த கலர் அடுத்த டிசைன்ஸ் வந்து காமிக்க போகிறோம் பாருங்க. இது பாருங்க, இப்போ நிறைய பேர் வந்து நம்ம சில்க் சாரி பார்த்துட்டோம். இப்போ பட்டு சாரி பா சாரி காட்டன் சாரி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காட்டன் சாரி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு சாஃப்ட் காட்டனு, எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு காட்டன் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு எல்லோ கலருக்கு ஒரு அழகான ஒரு சில்வரில் போட்டிருக்காங்க. இது ரேட் நீங்களே சொன்னீங்கனாலும் கண்டிப்பாக வந்து செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் சொல்லுவீங்க. அப்படி கிடையாது. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு கொடுத்துட்ருக்கோம் ஆஃபரில். இது வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்து ஃபுல்லாமே இருக்குது நம்மள்ட்ட. நீங்கள் டைரெக்டாக வாங்க. ஆவணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் முப்பதோட இந்த ஆஃபர் கண்டிப்பாக முடிய போகுது. அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க டக்குன்னு வந்துக்காங்க, நேரடியாக வாங்க. ஆன்லைனில் புக் பண்ணுறவங்க ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிசைன் காமிக்கிறேன் பாருங்கள். சாஃப்டி இது இங்கே பாருங்கள், ஒரு premium set wise softy, single piece கிடையாது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ப்ரீமியம் சாஃப்டி. இது எல்லாமே ரெகுலர் டிசைன் தான். ஆனால் எப்பவுமே நான் ஸ்டாக் இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் நைன்ட்டி ப்ரீமியம் உள்ளது. இப்போ ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இதுவும் வந்து இந்த மாதம் லாஸ்ட் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். இங்கே பாருங்க கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ். இதை மார்க் பண்ணிட்டு உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அவைலபிள் இருந்தால் அவைலபிள் நான் உங்களுக்கு போட்டு தந்துறேன். இது பாடி கலர், இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி கலரு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. சும்மா சாம்பிள் தான் காமிக்கிறேன். இதில் கலர்ஸ் வேணாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு நான் கலர்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன். அதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தாராளமாக வீட்டில் இருந்தே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்த டிசைன் இது வந்து காட்டன். இது ரங்காசாரி காட்டன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் உள்ளது. இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கலர்ஸ் மட்டும் இப்போ கையில் அவைலபிள் இருக்குது. இது மெரூன் ஒன்று இருக்குது, பிளாக் ஒன்று இருக்குது. பாருங்க சூப்பரான கலரு பிளாக் ஒன்று இருக்குது. அடுத்தது பர்பிள் கலர் இருக்குது. அடுத்தது ஆஷ் கலர் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் வரும். இப்போ நான் வீடியோ லென்த்தாக போகிறதுக்கு வேண்டி உங்களுக்கு வந்து சிம்பிளான டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான கலரு. ஜஸ்ட் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாமா இது. எவ்வளோ? வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வந்து இங்கேன்னு இல்லை, நீங்கள் வந்து உலகத்தையே சுற்றினாலும் கண்டிப்பாக கிடைக்காது. நேராக நீங்கள் லக்கி சில்க் வாங்க. உங்களுக்கு என்னெல்லாம் ஆசை இருக்கோ எல்லாத்தையும் வாங்கிட்டு போங்க. பணத்தை வந்து கண்டிப்பாக மிச்சம் பண்ணுங்க. பணம் சீக்கிரமாக கிடைக்காதுமா, எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். எப்படி எல்லாம் இந்த உலகத்தில் எல்லாமே கிடைக்கும். ஆனால் பணம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படி? அதனால் கண்டிப்பாக பணத்தை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேஃப்டி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சேஃப்டி பண்ணிக்காங்க. எதில் மிச்சம் பண்ணணுமோ அதில் மிச்சம் இருக்கக்கூடாது. அதை நான் சொல்லிடுறேன், கஞ்சமாக இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம வந்து நீட்டாக வந்து என்ன சொல்கிறது, பணத்தை மிச்சம் பண்ணணுமோ அந்த மாதிரி மிச்சம் பண்ணுங்க தவிர மற்றபடி எல்லாத்துக்குமே வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. அதனால் மெயினாக சொல்கிறேன், எங்கே கம்மியாக இருக்கும், எங்கே குவாலிட்டி நல்லா இருக்கும், எங்கே எடுத்தால் பத்து ரூபா கம்மி, அதை தான் கண்டிப்பாக நம்ம பார்த்துட்டு எந்த மூலையில் இருந்தாலும் சரி அந்த கடை எப்படி நம்ம வந்து பஜாரில் தான் எடுக்கணும். எந்த மூலையில் இருந்தாலும் அந்த மூலையில் போய் கண்டிப்பாக எங்கே ஒரு பத்து ரூபா கம்மியாக இருந்தாலும் அங்கே போய் எடுங்க. இதுதான் என்னோட அட்வைஸு. அதுக்காக நம்ம கடைக்குன்னு வரணும்னு சொல்லலை. நீங்கள் நம்ம கடைக்கு கண்டிப்பாக நேரில் வாங்க, எடுக்கணும் அவசியம் இல்லை. வந்துட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ பாருங்கள், அதுலேயே பாருங்கள், இது ஒரு கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, இது பிரைடல் கலெக்ஷன் இது. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் போட்டுட்டேன். உங்களுக்கு ஆஃபரில் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் போட்டேன். இப்போ எல்லாமே அந்த கலர்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ க்ரீன் கலர் மட்டும் தான் இப்போ அவைலபிள் இருக்குது. அது உங்களுக்கு ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். ஒன்லி க்ரீன் கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும். அதனால் வேணுங்கிற ஸ்க்ரீன்ஸ் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் வரும். ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இங்கே அடுத்தது பாருங்கள், காஞ்சிபுரம் வெட்டிங் சில்க். இங்கே பாருங்க, இன்னைக்கு ஃபுல்லாமே பட்டு சரியாக கலக்க போகிறேன் இன்னைக்கு. இங்கே பாருங்க, பியூர் காஞ்சிபுரம் வெட்டிங் சில்க் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம கிளாஸான கலரு. இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. நீங்கள் இதே மாதிரி அஞ்சு பேத்துக்கு ஒன்றா வேணும், நாங்கள் குரூப் சாரியாக கட்டுறோம் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வித்த சாரி. இப்போ நம்ம ஆஃபர் என்ன ரேட் கொடுக்குறோம், நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கும் நம்ம ரெகுலர் கஸ்டமருக்கும் வந்து ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுக்குறோமா. இதில் உள்ள கலர்ஸ் ஒரு மூணு கலர் இருக்குது. அந்த கலர் காமிச்சிடுறேன் பாருங்கம்மா. இதா இது ஒரு கலர் இருக்குது, இதா இது ஒரு கலர் இருக்குது. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐ ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போடுறதுல கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஸ் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Just five ninety five rate. Cotton saree காமிக்கிறேன். ஒரு சூப்பரான சில்க் காட்டன், உலகத்தில் எங்கேயும் கிடைக்காது அப்படி சொல்லிட்டே இருக்கானே. என்னன்னா இவனை தவிர வேறு எங்கேயும் கிடைக்காது அப்படின்னு நினைக்க வேண்டாம். சும்மா என்னென்ன பழகிருச்சு, அதனால அப்படி சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு சரி, இந்த டிசைன் சரி, நீங்கள் எங்கேயுமே சுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்கிற எனக்கு கிடைக்காது. நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, பெரிய ஷோரூமுக்கு போனால் அதுவும் இந்த மாதிரி டிசைன் கிடைக்குமா கேட்டால் கிடைக்காது. ஏன்னா நம்மளே ஓன் ப்ரொடக்ஷனே நம்மளே டிசைன் கொடுத்து பண்ணுறோம். அதனால தான் இந்த ரேட்டுக்கு நம்மளால் கொடுக்க முடியுது. ரேட் எவ்வளோ தெரியுங்களா உங்களுக்கு? ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வருமா. இப்போ நம்ம ரேட்டு சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ், அறுநூற்றி தொண்ணூஞ்சு ரூபா போட்டு தரேன். இங்கே பாருங்க, இது ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, டசர்ஸோட ஒரு அழகான சில்க் காட்டன். இது ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இங்கே பாருங்க, அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு, மீனா ஒர்க்கோட அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட எப்பவுமே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ சாம்பிள் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி வீக்லி ஒரு டைம் இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு க்யூட்டான சில்வர் பட்டு வந்திருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க டிசைன். இந்த டைம்ல ஆள் இதில் பண்ணது. இப்போ உங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம சூப்பரான டிசைன், த்ரீ டி டிசைன் சொல்லுவாங்க இது. கிளாஸ் செம கிளாஸ்னா கிளாஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசைன் இது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான டிசைனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இப்போ ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கலருக்கு மேலே இருக்குது. கையில் இப்போ சாம்பிள் ரெண்டு கலர் தான் காமிக்கிறேன், பார்த்துக்காங்க. இந்த இது ஒரு பிங்க் ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. இது ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூற்றி தொண்ணூஞ்சு ரூபா போட்டு தரேன் உங்களுக்கு, ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் இருக்குது, ஆனால் இப்போதைக்கு டைம் இல்லை. இந்த இன்னொரு டிசைன் இருக்குது, அதையும் நான் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூர் பென்னி சில்கில் பிரைடலில் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் உள்ளது. ரெண்டாயிரத்தி முந்நூற்றொண்ணூறுவா உள்ளது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா just thousand one ninety five போட்டு தரேன். ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இதுலேயும் வந்து கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கலருக்கு மேலே இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க, வச்சுட்டு எனக்கு புக் பண்ணிக்காங்க. இதில் கலர்ஸ் வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நான் கலர்ஸ் அனுப்புகிறேன். சரி, இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒரு த்ரீ டேஸ் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். அஹ் கடவுளுக்கு அடுத்தபடியே பெரிய ஒரு நன்றி. நான் எப்பவுமே சொல்லுவேன், நான் வீடியோக்கு முன்னாடி எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறது வந்து எல்லா வீடியோக்கு பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல, நமக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக மேலும் பண்ணுங்கள். என்னால் இனி என்ன ரேட் கம்மி பண்ண கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக நான் கம்மி பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ் கழிச்சு கண்டிப்பாக உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.